Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம martial universe season two episode twelve தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோக்கும் அந்த வாங் ஃபேமிலிக்கும் பயங்கரமான சண்டை நடந்திருக்கும். எதுக்காக? அந்த ஈட்டிக்காக தான். ஒரு வழியாக அவனை டிஃபீட் பண்ணலான்னு பார்க்கும்பொழுது அவங்க கிளானோடைய எல்டர் அவன் வந்து உள்ளுக்குள்ளே வந்திருப்பான்ப்பா. அங்கே தான் முடிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் என்ன அட்டாக் யூஸ் பண்ணான் அப்படிங்கிறது தெரியல. நம்ம ஹீரோவும் சரி அவனோட பப்பட்டும் சரி அப்படியே பறந்து போய் விழுது. இவன் அப்படியே பார்க்குறான், ஆஹா என்னடா பப்பட்டே வேலைக்கு ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். இப்போ அந்த எல்டர் என்ன பண்ணுறான்னா ஒரு பெரிய அட்டாக் அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணுறாங்க. பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ரசங்கான் சைஸில் இருக்குது. இவனும் பார்க்குறான், ரைட்டு இன்னைக்கு நம்ம செத்தோம் போல தெரியுதான்னு சொல்லிட்டு அந்த ஒரு பப்பட்டை எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. அங்கேருந்து ஓடுறா ஓடுறான்னு சொல்லிட்டு பயங்கர வேகமாக ஓடுறான். ஆனால் அந்த அட்டாக்கை இவனால் சத்தியமாக தடுக்க முடியாது. அது ஷாவதியாவுக்கு நல்லாவே தெரியும். அது என்ன சொல்லுதுன்னா, இவன் ஸ்டோன்ஸ் வச்சிருக்கான்ல, அந்த ஸ்டோன்ஸோட பவரை இவன் கையில் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே செலுத்த சொல்லுது. ஓகேன்னு சொல்லிட்டு இவனும் அதே மாதிரி பண்ணுறான்ப்பா. இப்போ ஷாவதியா என்ன பண்ணுது, வெளியில வந்து அந்த ஒரு அட்டாக்கை தடுத்து விட்டுடுது. அது என்ன சொல்லுதுன்னா, இங்கே பாரு, இதுக்கப்புறம் என் உடம்புல தெம்பு கிடையாது, சேர்த்து வச்சிருந்த மொத்தத்தையுமே நான் இதுக்கு யூஸ் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே நீ தான் பார்த்துக்கணும் அப்படிங்குது. இந்த மனுஷனும் பார்க்குறான், என்னடா பண்ணுறான் அந்த பையன், அவனோட அட்டாக்லாம் ரொம்ப வியர்டா இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். சரி பரவாயில்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னைக்கு அவன் சாவு நம்ம கையில தான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அடுத்த அட்டாக்கை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்போ முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கவன் அவனால் என்னதான் வேகமாக ஓடினா கூட முன்னுக்கு போக முடியலங்க. ஏதோ ஒரு ஃபோர்ஸ் வந்து இவனை பின்னாடி இழுத்துக்கிட்டு இருக்கு. டேய் என்னடா டெக்னிக் இது, ஆஹா இன்னைக்கு நம்ம செத்தோண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிவே பண்ணிட்டாங்க. அந்த ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அட்டாக்கை ரிலீஸ் பண்ணிட்டான். பயங்கர வேகமாக வருது நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு. இவன் என்ன பண்றான்னா, இவனோட அந்த ஈட்டி இருக்கு பாருங்க, அதோடைய பவரை யூஸ் பண்ணி ஒரு ஷீல்டு மாதிரி போட்டு அந்த ஒரு அட்டாக்கை தடுக்கிறான். அது ரொம்ப நேரம்லாம் தடுக்க முடியலங்க. அந்த ஒரு ஷீல்டு அது ஈஸியாக உடச்சிடுச்சு. ரைட்டு, இன்னைக்கு நம்ம சோலி முடிஞ்சு போச்சுன்னு அவன் நினைச்சிட்டான். ஆனால் அந்த டைம்ல நிறைய தாமரை இதழ்கள் அப்படிங்கிறது அந்த இடத்துல அப்படியே பறக்குது. என்னடா இது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு கையில ஒரு லோட்டஸ் ட்ரெஷர் வச்சிருந்தா இல்லையா, அது என்ன பண்ணுது, இந்த ஒரு அட்டாக் வந்து தடுக்குதுங்க. தடுத்தது மட்டும் கிடையாது, அதுல இருந்து வர எனர்ஜி இருக்கு பாருங்க, அந்த ஒரு எல்டராலேயே வந்து அதை தாக்கு பிடிக்க முடியல. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு என்ன பண்றான்னா, இவனை அப்படியே கட்டி இழுத்து அங்கிருந்து வேகமா தூக்கிட்டு போயிடுறா. அந்த எல்டருமே பின்னாடி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். ஆனா அந்த வாங் ஃபேமிலி சேர்ந்தவன் தடுத்துறான். வேணாம், அவ வந்து காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டா அப்படின்னா யாரு போனாலும் தடுக்க முடியாது, வேணாம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துறான்பா. இப்போ அந்த பொண்ணு என்ன பண்றான்னா, இவனை ஒரு சேஃபான இடத்துக்கு கொண்டு வந்துடுறாப்பா. கொண்டு வந்துட்டு அவ என்ன சொல்றா, உன்னை நான் காப்பாத்துனதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நீ வந்து எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றா. என்னடா ப்ராமிஸ் அப்படின்னா, இந்த டூம்ல நடந்துச்சு இல்லையா, அதை வந்து நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, அப்படி ஒரு விஷயமே நடக்கல அப்படின்னு தான் நீ நினைச்சுக்கணும் அப்படிங்கிறா. லிந்தோங் கேட்கறான், ஏன் அப்படின்னு கேட்கறான். ஏன் நான் வந்து வீக்கா இருக்கேன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்கறான். ஆமா, உனக்கும் எனக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்றது உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்றா அவ. ஆனாலுமே இவன் என்ன சொல்றான், யாருமே வந்து எடுத்த உடனே ஸ்ட்ராங் கிடையாது, போக போக தான் ஸ்ட்ராங் ஆவாங்க, கண்டிப்பா நானும் ஒரு நாள் ஸ்ட்ராங்கா வருவேன், உன்கிட்ட நான் ப்ரூவ் பண்ணுவேன் அப்படிங்கிறான். அவ என்ன சொல்றானா, நீ இந்த மாதிரியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் இங்கேயே உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்றா. அது மட்டும் இல்லாம இங்க பாரு, நீ இந்த டீட்டெயில்ஸ்லாம் வெளில போய் சொன்ன அப்படின்னா உன்னை விட்டுரு, உன்னோட ஃபேமிலி கூட மிஞ்சாதுரா அப்படின்னு சொல்றா.
அவனும் பார்க்குறான், சரி ஓகே நீ என் உயிரை காப்பாத்திருக்க, கண்டிப்பாக நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன், இதை பற்றி நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் என்ன சொல்றான்னா, என்னோட உயிரை நீ காப்பாத்திருக்க, அதுக்கு பதிலாக கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் நான் உனக்கு உதவி செய்வேன் அப்படிங்கிறான். அவன் என்ன சொல்றா, இதெல்லாம் நீ வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டு என்கிட்ட வந்து பேசு, இந்த ஹண்ட்ரட் டைனாஸ்டி வார்னு சொல்லிட்டு ஒரு வார் வருமா, அதில் நீ சண்டை போடுற அளவுக்கு தகுதி ஆனதுக்கு அப்புறம் இதெல்லாம் நீ பேசு அப்படின்னு சொல்றா. லிந்தம் கேட்குறான், அது என்ன ஹண்ட்ரட் டைனாஸ்டி வார் அப்படின்னு கேட்குறான். அவன் என்ன சொல்றா, அதை தெரிஞ்சுக்கிற தகுதி உனக்கு இப்போ கிடையாது, நீ எப்போ ஸ்ட்ராங்காக மாறுறியோ தன்னால் உனக்கு தெரிய வரும் அப்படிங்கிறா. இவன் என்ன சொல்றான், கண்டிப்பாக ஒரு நாள் வரும், அன்னைக்கு நான் உன் எதிர்க்க வந்து நிற்பேன், உனக்கு தகுதியான ஒரு ஆளை நான் உனக்கு ப்ரூவ் பண்ணுவேன் அப்படிங்கிறான் பாருங்க. இவளுக்கு சரியான கோவம் வந்தது, வந்து ஓங்கி ஒரு அடி அடிக்கிறா பாருங்க, தூரமா போய் விழுந்துடுறான். அதான் அவன் சொல்றா, இந்த மாதிரியே ஸ்டூபிட் மாதிரி பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் உன்னை கொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றா. அது மட்டும் இல்லாமல் அவன் என்ன சொல்றான்னா, அடுத்த முறை நான் உன்னை மீட் பண்ணும்போது இந்த அளவுக்கு வீக்காக இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவ பாட்டு கிளம்பி போயிட்டாப்பா. இவனும் எந்திரிச்சு நின்னு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஷாவுதியா வெளில வருது. டேய் டேய் அந்த பொண்ணு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, நீ ஏன் அதையே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிறான். சரி ஓகே வாடா நம்ம திரும்ப போவோம், நம்ம போயிட்டு முதல்ல சிஸ்டரை ஹீல் பண்ணோம், அதுக்கப்புறம் நம்ம போய் சிம்பிளை தேடுறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கப்பா. அங்கே போன உடனே அவனோட சிஸ்டர் வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்கான். அதாவது முழு பௌர்ணமி அந்த டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன் எனர்ஜி வந்து பீக்ல இருக்குமா. இவன் என்ன பண்றான்னா, அந்த ஒரு ஆப்ஜெக்டை கொண்டு வந்தான் இல்லையா, அதை யூஸ் பண்ணலான்னு பார்க்கும்போது ஷாவ்தேவ் சொல்லுது, டேய் இன் எனர்ஜி கண்ட்ரோல் பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாது, பார்த்து ஏதாவது ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இவன் என்ன சொல்றான், அதான் நான் இருக்கேன்ல பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறான். அந்த ஒரு இன் ஆப்ஜெக்டை இவன் என்ன பண்றான், ஒரு எனர்ஜி மாதிரி ஃபார்ம் பண்ணி அதை வந்து அவள் அப்சர்வ் பண்றாப்பா. அப்சர்வ் பண்ண உடனே அவளுக்குள்ள இருந்து பார்த்தீங்கன்னா அந்த இன் எனர்ஜி அப்படிங்கிறது பயங்கரமா வெளியில வருதுங்க. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அவள் தேக்கி வச்சிருந்த மொத்த எனர்ஜியுமே வெளியில வருது. பார்க்கறதுக்கு வந்து பயங்கரமா இருக்கு. இவனுங்க பார்க்குறானுங்க, ஆஹா என்னடா இந்த எனர்ஜி இவ்வளோ பயங்கரமா இருக்கு, கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாதா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அது வேற பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி பிளாக் கலர்ல இருக்கு. கிட்டத்தட்ட பத்து வருஷமா அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா அவளோட உடம்புல சேர்ந்துக்கிட்டே வந்திருக்கு. ஸோ அவளால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவை தாண்டி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி இருக்கு. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, மொத்த இன்ன எனர்ஜியும் உடம்புல இருந்து வெளில வந்தது. இவன் என்ன பண்றான், அவனோட சிஸ்டரை கூட்டு போயிட்டு ஒரு இடத்துல படுக்க வைக்கிறான். அப்படி திரும்பி பார்த்தா அந்த எனர்ஜி வெளியில வந்தது இல்லையா, அது ஒரு ஷேப் மாதிரி எடுத்திருக்குங்க. பார்க்கறதுக்கே ஏதோ ஒரு வேற கிரகத்துல இருந்து வந்த அரக்கான் மாதிரியே இருக்கு. இவன் என்ன பண்றான்னா, இவனோட தங்கச்சியை சேஃபான ஒரு இடத்துல படுக்க வச்சுட்டு அதை வந்து அடக்கலாம்னு சொல்லிட்டு போறான். ஷாவிதா சொல்லுது, டேய் அது பயங்கர ஸ்ட்ராங் சரியா, லைட்டா அந்த அட்டாக் மேல பட்டா கூட நீ இன்ஸ்டன்டா ஃப்ரீஸ் ஆயிடுவ, ஜாக்கிரதையாரு அப்படின்னு சொல்லுது. இவன் அந்த ஈட்டியை எடுத்து பைத்தான் இருக்கு இல்லையா, அந்த அட்டாக்கை யூஸ் பண்ணி அட்டாக் பண்றான். ஆனா அந்த இன் எனர்ஜி பட்ட உடனே பைத்தான் வந்து பாத்தீங்கன்னா சல்லி சல்லியா நொறுங்கி போச்சு. இப்போ அந்த ஒரு இன் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா இவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அடி ஆத்தி இதனடா வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் பயங்கரமா ஓடிக்கிட்டே இருக்கான்ப்பா. கிட்டத்தட்ட எல்லாமே ஜஸ்ட் மிஸ் தான், கொஞ்சம் விட்டுருந்தா கம்ப்ளீட்டா ஃப்ரீஸ் ஆயிருப்பான். இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கான். ஒரு இடத்துல போயிட்டு அவன் யோசிக்கிறான், இது இன் எனர்ஜி தானே, அப்ப நான் அதை யூஸ் பண்ணி பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த சிம்பிள் அரே அப்படிங்கிறத யூஸ் பண்றான். ஃபயர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அட்டாக் பண்றான்ப்பா. இவன் எதிர்பார்த்தா மாதிரியே ஃபயர் அப்படிங்கிறத பார்த்த உடனே அது தெரிச்சு ஓடுமா. இவன் பார்த்துட்டான், ரைட்டு அப்போ உனக்கு நெருப்பை பார்த்தா பயம் இல்லை, இந்தா வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபயர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி கண்டினியூஸாக அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கான். அது என்ன பண்ணுதுன்னா இவளோட உடம்புக்குள்ள பூந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. அது எப்படி விட்டுருவேன் நானு, மறுபடியும் என்ன பண்ணுறான்னா ஃபயர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அதை தடுக்கிறான். தடுத்துட்டு வேகமாக போயிட்டு அங்கே நின்னுறான். நின்னது மட்டும் இல்லாமல் அது தப்பிச்சு போகாத மாதிரி ஃபயரை யூஸ் பண்ணி சுற்றி ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி எழுப்பி விட்டுறான்ப்பா. இப்போ அதனால் வந்து சுத்தமாக வெளியில் போகவே முடியல. அவனோட தங்கச்சி எந்திரிக்கிறா, எந்திரிச்சு பார்க்குறா, அது என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறா. உன் உடம்புக்குள்ள இத்தனை நாளாக இருந்து உன்னை ஆட்டி வச்சது அதுதான், நல்லா பார்த்துக்கோ அப்படிங்கிறான். அது என்ன பண்ணுதுன்னா இங்கேருந்து எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குதுங்க. இவங்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு வேகமாக மேலே போகுது. அதான் லிந்தாங்க பார்க்குறான், அது எப்படி உன்னை விட்டுருவேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபயரை யூஸ் பண்ணி அதை என்ன பண்ணுறான்னா ஒரு பால் ஆஃப் ஃபயர் மாதிரி போகிறான்ப்பா அதை சுற்றி. ஸோ இதனால் வெளியே தப்பிச்சு போக முடியாது. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான், அவன் தங்கச்சி கிட்ட சொல்கிறான், நீ போயிட்டு அதை அடக்கு அப்படிங்கிறான். என்னடா ஜல்லிக்கட்டில் காலை அடக்குற மாதிரி சொல்கிற, அவ பாவம் திரு திரு முழிக்கிறா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதான் அண்ணன் கூட இருக்கன்ல, போய் அடக்கு அப்படிங்கிறான். கிட்ட போனால் அது ஓங்கி அடிச்சிருமா, பாவங்க அந்த பொண்ணு கீழே விழுந்துட்டா. அதான் அவன் பார்க்குறான், நீ இன்னும் அடங்கலன்னு சொல்லிட்டு அதை உள்ளுக்குள்ளே போட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கான். இவன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா. அதான் அவன் யோசிக்கிறா, எப்பவுமே இவன் தான் வந்து என்ன ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான், இப்படியே போச்சுன்னா அப்புறம் நான் எப்படி தான் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவளுக்குள்ளேயே தைரியம் அப்படிங்கிறத வர வச்சுக்கிட்டு எந்திரிச்சு போறாப்பா. அவன் என்ன பண்றான், அந்த இன் எனர்ஜி இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே அப்படியே கலெக்ட் பண்ணி ஒரு யுவன்தான் மாதிரி ஃபார்ம் பண்றான். ஒரு பில் மாதிரி அதுவுமே ஃபார்ம் ஆகுது. அதான் ஷாவதியா பாக்குது, பரவாயில்லடா உன் தங்கச்சி இந்த அளவுக்கு இருப்பா நான் எதிர்பார்க்கலடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒரு பில் வந்து ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணானா அதை வாயில போட்டு முழுங்கிறப்பா. முழுங்கின உடனே சுத்தி இருக்க எனர்ஜி எல்லாமே என்ன பண்ணுதுன்னா இவளுக்குள்ள ஏறுது. அதான் இவங்க பார்த்துட்டே இருக்காங்க, என்னடா இவ ஸ்ட்ரைட்டா அந்த யுவன் தான் பர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டா அப்படின்னு பாக்குறாங்க. அதான் ஷாவதியா சொல்லுது, அந்த ஒரு பாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு பாடியாம், அது நீ என்ன நினைச்ச, அது சாதாரண இதுவே கிடையாது, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இது சொல்லி வாய மூடல ஒரு எனர்ஜி வேவ் வருது பாருங்க, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ அவன் தங்கச்சி என்ன சொல்றான்னா, நானும் ஸ்ட்ராங் ஆயிட்டேன், இனிமேல் நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவனும் பார்க்குறான், இதுக்கப்புறம் வந்து இந்த பாய்சன் உனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது அப்படின்னு சொல்றான். இந்த அவனோட சிஸ்டர் என்ன சொல்றா, நானும் உன் கூட வரேன் அப்படிங்கிறா. ஆனா அவன் என்ன சொல்றான், இப்போ நீ வந்து என்னை விட ஸ்ட்ராங்கா இருக்க சரியா, நீ என் கூட வந்துட்ட அப்படின்னா நம்ம மக்களை யார் பாதுகாப்பா பாத்துக்கிறது, அது உன்னோட பொறுப்பு தானே, நீ தான் பாத்துக்கணும் அப்படிங்கிறான். சரி ஓகே நீ சொல்ற, அதுக்காக நான் இங்கே இருந்து பாத்துக்கிறேன் அப்படிங்கிறா அவளும். ஒரு வழியா இங்க முடிக்க வேண்டிய வேலைகள் எல்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ லிந்தாங் என்ன பண்றான்னா அந்த ஒரு ஆன்செஸ்ட்ரல் சிம்பிள்ஸில் தேடி கிளம்புறான். ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா சீசன் டூ முடியுதுங்க. சீசன் த்ரீ வந்து வேற லெவலில் இருக்கும், வெயிட் பண்ணி பாருங்க. Thank you so much for வாட்சிங். Take care, bye.